சார் வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பஸ் பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா நிறைய வண்டி வந்து பாருங்க. இது சொல்றதோட சில முக்கியமான விஷயம் சொல்ற பாருங்க. நமது இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் காசு. யார் கேட்டால் சொல்லுவாங்க. நம்ம ட்ரிபிள் எஸ் காலேஜ் எதிர வந்து திருச்செந்தூர் முருகன் காசு. வாங்க, நிறைய வண்டி வந்துக்குது. ஒரு சில விஷயமா சொல்ற பாருங்க. கம்பல்சரி நேம் டிரான்ஸ்ஃபர். அதாவது வந்து நிறைய பேர் வரீங்கனாக்கா பணத்தெல்லாம் செட்டில் பண்ணிடுறாங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னாக்கா நேம் ட்ரான்ஸ்ஃபர் காசு இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் கம்பல்சரி DO பண்ணி ஆகணும் ஒரு ஒரு வண்டிக்கும். இப்போ 5000 ரூபாய்க்கு லாங் பண்ணுறவங்க லோக்கல் பண்ணால் 4000 ரூபாய் 4500 பண்ணுறோம். சப்போஸ் நாங்கள் போய் கம்மியாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா நான் புக்கு உங்கள்கிட்ட குத்து அனுப்புகிறேன். ஆனால் அதுக்கான 5000 ரூபாய் காசு இங்கே கட்டிட்டு போகணும். நீங்கள் கட்டிட்டு அந்த DO பண்ணிட்டு பிறகு ஆனால் நான் DO பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சினாக்கா அந்த 5000 நான் ரிட்டர்ன் அனுப்பிச்சுட்றேன். ஏன்னா கம்பல்சரி DO பண்ணிடணும். DO ஆனால் எல்லா வண்டியும் கம்பல்சரி DO பண்ணுறோம். ஏன்னா எல்லாருக்கும் பண்ணி தான் கொடுத்துன்னு லாஸ்ட்டாக துட்டு இல்லாதவங்க என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் கம்மியாக இருக்குது சொல்கிறாங்கல்ல, அதனால் கம்பல்சரி DO sir. Name அதே பார்த்தீங்கன்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்கனாக்கா அங்கெல்லாம் பண்ணதுக்கு ஒரு மாதம் 1.5 மாதம் ஆகும். அதே ஓட்டி முறை அவங்க சொல்ல மாட்றாங்க. அதனால் திருப்பி எடுத்து வண்டி நீயே பண்ணி கொடுன்றாங்க. அதனால் இங்கேயே பண்ணி எடுத்து போயிடுங்க. நானே உங்கள் பேர் நம்பரில் பதிவு பண்ணி ஓடிபி நம்பர் உங்கள் நம்பர்லேயே போட்டு எடுத்து கொடுத்துறேன். ஏன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டோல்கேட் பாஸ் பண்ணால் கூட உங்கள் நம்பரை பதிவு பண்ணால் அந்த ஓடிபி நம்பர் வந்துடும். அதை விட்டு கஸ்டமர் நம்பரில் கேட்டால் தரமாட்டாங்க யாருமே. அதனால் கம்பல்சரி DO sir. எல்லா வண்டிக்கும் DO name drop பண்ணிட்டா எந்த தொந்தரவும் கிடையாது. யாருக்கா கை கட்டி பதில் சொல்ல தேவையில்ல சார். 4 ஓனரோ 3 ஓனர் 2 ஓனர் கிடையாது சார். உங்கள் பேர் மாதிரி இருக்கட்டும் சார். அதுக்கான காசை கொடுத்துருங்க. நீங்கள் வண்டிக்கு பணம் கொடுக்குறீங்க இல்லையா சார், DO compulsory காசு கொடுத்தாகணும் சார். காசு கொடுத்தா உங்கள் மேலே பண்ணி கொடுத்துருவேன். இன்சூரன்ஸ் வேணா இன்சூரன்ஸ் நானே போட்டு தரேன், DO நானே பண்ணி தரேன். ஏன்னா அதுக்கான காசு கம்மி தான். ஏன்னா 50,000 கொடுத்து யானை வாங்கிவிட்டு 5,000 கொடுத்து குச்சி வாங்குறதுக்கு கஷ்டப்படுறாங்க. அதெல்லாம் கம்பல்சரி DO பண்ணாமல் இனிமேல் பண்ணுறது கிடையாது. இல்லைங்க நான் கம்மியாக பண்ணுறேன்னு புக்கு கேட்டாங்கன்னா அதுக்கான 5,000 காசு கொடுத்துட்டு போயிடுங்க. DO பண்ணிட்டு பிறகு அடுத்த செகண்டே உங்களுக்கு ஜிபேல உங்க அந்த 5,000 அனுப்பிச்சு விட்டுறேன். நல்லா சில விஷயங்கள்லாம் சொல்கிற பாருங்க. அருமையான வண்டி பாருங்க. i10 செமையான வண்டி சார், சரியா சார் வண்டி. 2014 15 ரிஸ்ட்டு ஒரே ஓனர். 3.50 கஸ்டமர் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 3.25 ரூபாய் பண்ணி தரேன். தெளிவாக இருக்க வண்டியை தனியாக வீடியோ போடுறேன் பாருங்க. அடுத்து பாருங்க, ரெனால்டு நிசானு, மைக்ரா நிசானு 2012 மாடல் 2 ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் சார் 13 ஒரே ஓனர் சார் வண்டி. கஸ்டமர் 2,75,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பசி தரேன். சூப்பராக வண்டி. இந்த டாடா நானோ பாருங்க, 2015 மாடல் 2 ஓனர் 1,25,000 கேட்குறாங்க. ஒரு 1.20 பண்ணலாம். ட்விஸ்ட்டு சார், டிக்கி வச்ச வண்டி.
இந்த பொலிரோ பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5-6 ரூபா போட்டாங்க. அப்புறம் 4.75 ஆக்கினேன். இப்போ 4,50,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்துறேன். சூப்பராக சார் வண்டி. AC, power steering, power window, central lock எல்லாமே இது வண்டியில். இது சொல்லிட்டேன்னா கம்பல்சரி இந்த மாதம் 22 இன்னி தேதி 22 21 இனி 17 வர 17ஆம் தேதி விட்டுட்டு வர 22ஆம் தேதி வந்து நம்ம முதியோர் ஒன்று புதுசாக கட்டியிருக்காங்க. அதை கட்டினதுக்கான இது வந்து திறப்புழா பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க, அதுக்கு எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்பான்சரு. அடுத்த 22ஆம் தேதி 23ஆம் தேதி நான் சார்பாக எடுத்து நடத்த போகிறேன். அதுக்கானது 250 வண்டி விற்று காட்ட போகிறேன். அதுக்கு உங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலே உங்கள் காசும் அந்த இதுவும் சேர்த்து ஒரு கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு 300 பேர் இருக்காங்க. அந்த 300 பேருக்கும் எல்லாருக்கும் செய்யலாம்னு ஆசைப்பட்றேன். நம்ம ஸ்பான்சரு நம்ம திருச்செந்தூர் முருகன் காசு எல்லாம் சேர்த்து நாங்கள் செய்ய போகிறோம். அதுக்கான சப்போர்ட்ஸை நீங்கள் பண்ணணும். நம்ம செய்யலாமானா ஏன்னா ஒரு ஒரு விஷயத்தை நான் உங்களை கேட்டு தான் செய்கிறேன். அதில் நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணி நல்லாயிருக்கும். ஒரு ஒரு கமாண்ட்ஸ்லையும் பார்த்தோன்னா ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 500 கமாண்ட்ஸாக இருக்கணும். லைக்ஸ் வந்து நிறைய லைக்ஸ் போடுங்க. ஏன்னா அந்த லைக்ஸ் போட்டால் அந்த 22 நாளைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்தமாக வந்து செஞ்சுனாக்கா அந்த காசும் நான் போகிற காசும் ரெண்டும் சேர்த்து நான் பண்ணலான்னு ஆசைப்பட்றோம். நல்லா இருப்போம் சார். என்ன போதும் உங்களுக்கும் மனசார வேண்டின்னு பண்ணலாம். நல்லா இருப்போம். 250 வண்டியை தெறி கூட போகிறேன் சார். விட்ட மாட்டேன் சார் சரவண. ஒரு ஒரு வண்டி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு வண்டி 2 வண்டி 3 வண்டி 4 வண்டி டெய்லி போட போகிறேன். கம்மி கம்மியாக வேலையை கொடுக்க போகிறேன். என்னுடைய ஒரே தாரக மந்திரம்னாக்கா நல்லா கொடுப்பேன், அழகா கொடுப்பேன், பல பலா கொடுப்பேன், இப்படி கொடுப்பேன்ல, நான் விலை கம்மியா கொடுப்பேன். எப்படியா விலை கம்மியா கொடுப்பேன். விட்ட மாட்டேன் சார் சரவணா, விட்டே மாட்டேன். ஒரு ஒரு வண்டியை கொடுக்க போற ரேட்டு பார்த்தீங்கன்னா அசந்து போயிட்டு போறீங்க. பணத்தை கண்ணில் காட்டுங்க, அடிச்சு தெறி விட்றேன் சார். யார் அப்படியே சுத்தி சுத்தி அடி வர பாருங்க. கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, மதுரை எல்லா ஊருக்கும் அடி அடின்னு வாங்கி மொத்த அடி போறேன். வர்ற ரேட்டு கொடுக்க போறேன். 250 வண்டி இன்னா ரேட்டுக்கு நிக்காகிறியா வண்டி அடிச்சு தள்ள போறேன் சார். விட்ட மாட்டேன் சார் சரவணா. அங்கங்க அவ்வளோ அவ்வளோ கொடுப்பாங்க, அவ்வளோ கிடையாது. நீ இன்னா ரேட்டு கேக்குறா உனக்கு அந்த ரேட்டு கொடுப்பேன் சார். வா சார், பணத்தை கல்லு காட்டு சார். துட்டோடு வாழ், ஜிபே கிடையாது, நம்ம லோன் ஆப்ஷன் கிடையாது. பணத்தோடு வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். ஏன்னாக்கா ஜிபே அமிச்சு இன்கம் டேக்ஸ் நோட்டீஸ் அடிச்சிட்டாங்க. சரவணா நீ கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு தள்ளிட்டீங்க. கட்சி நீ கட்டி ஆகணும். நீட்டாக ஒரு ஓலை வந்துட்டுக்குது எங்களுக்கு, பெரிய ஓலை சார். இன்கம் டேக்ஸு இன்னாத்த 2000 3000 கமிஷன் ஆகிட்டு நான் எங்கேருந்து இன்கம் டேக்ஸ் இன்கமே வரல, நான் எங்கேருந்து இன்கம் டேக்ஸ் கட்டுறது? நான் என்ன பண்ணி பாருங்க. எனக்கு ஒன்று என் தம்பிக்கு ஒன்று பெரிய ஓலை வந்துட்டுக்குது. என்ன பண்ணுறது?
நீங்கள் பாட்டு ஜிபேல போட்டு போட்டு என்னை ஓலை போட்டு நிற்க சார். நீட்டாக சார் ஓலை பார்த்தா இந்த பக்கம் ஒரு மரம் இருக்குது, இந்த பக்கம் ஒரு மரம் இருக்குது, ரெண்டு மரம் இருக்குது, ஆளுக்கு ஒன்று வந்துக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதான் சொன்னேன், மணி இன்கமே வரல, எங்கே இந்த மணி இன்கம் கட்டுறது சொல்லிட்டு என்னதான் பண்ணுறது பாருங்க. அதனால் ஜிபே ஃபோன்பே அனுப்பாதீங்க, வந்து கேஷ் எடுத்துரு சார். பணத்தோடு வாங்க, பார்த்து வாங்க சார். பணத்தை கண்ணில் காட்டு, இன்னும் கம்மியாக கூட எடுத்து கொடுப்பேன். நான் சொல்கிறது நல்லா கேட்டுங்க. பணத்தை கண்ணில் கட்டாத்துவாங்க. முடியலையா நேரம் அக்காட்ட போ, நான் சொல்கிற மாதிரியே செய்யுங்க. ஒரு முழம் மல்லிப்பூ வாங்கின்னு போ, வாங்கி போய் அக்கா கிட்ட குத்துட்டு ஒரு ஜாங்கிரி 1 கிலோ வாங்கின்னு போங்க. குத்துட்டு அம்மா கார் எடுக்க போன சரணாண்டங்கிட்ட வாமா துட்டு கேட்டு பாரு. சத்தியமாக அந்த அக்கா கொடுக்கும். நீ வேணா பாரு, கண்டிப்பாக அந்த அக்கா கொடுக்கும். பாரு, எத்துன்னு வா. சப்போஸ் புடவை கடியில் வச்சிருப்பாங்க, கடுகு டப்பாவில் வச்சிருப்பாங்க, மிளகா டப்பாவில் இருக்கும். அவங்களுக்கு தெரியாது நிறைய இடங்குது. நீ கொடுக்கலாம் கேளு, அக்கா கேளு. சரவணன் சொல்லி சார் அக்கா கொடு சொன்னா கேட்டு பாருங்க. அண்ணன் வாங்கின வரைக்கும் கார் எடுக்கிறீங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க. நிறைய வண்டியை தர, கம்மி கம்மியா தர, விலை கம்மியா தர போறேன். 250 வண்டி அச்சு பண்ண போறேன். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வனுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம் சார். 250 வண்டி அடிச்சு காட்ட போற, தெறி கொட்ட போற, நம்ம எதிராளிய பறக்க விட போற. அடுத்து பாருங்க, சரியான வண்டி பாருங்க, இயான் பாருங்க. 2012 மாடல், 2 ஓனரு, வெறும் 1,75,000 நான் சொல்றேன். பணத்தை கல்ல காட்டு, கம்மியா கொடுக்குற. பாருங்க, 2010 மாடல், 2 ஓனரு, வெறும் 1,05,000 நான் தர்றேன் சார். 1,05,000 குத்துட்டேன் பாக்கலாம். யாருக்கோசம்? உங்களுக்கோசம். எடுத்துட்டு போ. அடுத்து பாருங்க, பல்ஸு 2012 மாடல், 2 ஓனரு, 2.25 ரூபாய்க்கு யாரா 2 ரூபா ஃபைனல் நிற்கிறா. கிட்டவா இன்னும் கூட உடச்சு வாங்கி தருவா. டாப் மாடல் வண்டி. அடுத்து பாருங்க, சரியான போடு பேசிட்டா. 2.25 லட்சம் சொன்னாரு ஒரு புண்ணியவான், இது வித்து கொடு சொல்லிட்டு. 2.25 கிடையாது, 1.90 கிடையாது, 1,85,000 கிடையாது, 1,75,000 கிடையாது, வெறும் 1,70,000 சொல்ற. பணத்தை கல்லு காட்டுக்கு எடுத்து குத்துற. பணத்தை மட்டும் நூறு குறைச்சு குத்துருவேன். அந்த கஸ்டமர் பக்கத்துல நிக்க வச்சு உண்டு கூட குறைப்பா குறைப்பான்னு குறைச்சு குத்துற. வாங்க, நம்மள மாதிரி யாரும் கொடுக்கூடாது சார். விலை கம்மியான மட்டும் சார், நான் மட்டும் சார் கொடுப்பேன் உங்களுக்கு. அடுத்து பாருங்க, நம்ம எதிராளிகள் நிறைய பேர் இருக்காங்க. லபோ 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 வச்சு சரணா இவ்வளோ கம்மியாக கொடுக்குறியா கம்மியாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வியாபாரி கஸ்டமர் எல்லாம் வந்து எடுத்து போனேன் சார். நான் இத்த இப்படி குத்த தேய்ச்சி குத்த பல பலா குத்த அப்படின்னு விலை கம்மியாக கொடு சார். யாராவது சார் சார் பெரிய கட்டி வெளில இருந்தா கூட விலை கம்மியாக குத்தா மொத்த பேரும் வந்து இருப்பாங்க சார். திட்டிப்பு எந்த இடத்துல நிறையா இருக்குதோ அந்த இடத்துல தான் சார் ஈயே வரும் சார். அதனால் நீங்கள் வாங்க, நிறைய வண்டி தரேன். அடுத்து பாருங்க, வேகனர் 2011 மாடல், 2 ஓனர், சூப்பராக சார் வண்டி சார். ஃபஸ்ட்டு 2.75 சொன்னார், அப்புறம் 2000 ரூபா சொன்னார். வெறும் 2,25,000 தரேன். அருமையான வண்டி, விட்டுறாதீங்க. பணத்தை கல்லு காட்டுங்க, தரேன்.
அடுத்து பாருங்க, உங்களுக்கோசம் 2014 15 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு, வெறும் 2,25,000 தரோம். 2,25,000 எத்தனை போ, நல்லா இருக்குங்க. அடுத்து பாருங்க, வர்ணா 2012 மாடலு சார், 2009 மாடலு, ஒரே ஓனர், ஆட்டோமேட்டிக்கு, டீசல் வண்டி. 2.25 லட்சம் கேட்குறாங்க. கெட்ட வாங்க, ஒரு 2.10க்கு சுகராக குத்துடலாம். இந்த வேகனர் முடிஞ்சிடுச்சு. இந்த பாருங்க, 2009 மாடல், 2030 வரைக்கும் paper current, quadra jet engine, Vista. சரியான ரேட் சார். எவ்வளோ தருவா? 1,000 ரூபாயா? 1,35,000மா? 1,25,000மா? 1.10ஆ? 1,05,000 நான் தருங்க. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வம் சார். எத்தும் போ சார். 1,05,000க்கு குவாட்ரா ஜெட்டு யாருன்னா குத்துட்டோம். 30 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, பவானி, எப்படியா எங்க போனாலும் வாங்க முடியாது. வேலூர், ஆற்காடு, எங்க போனாலும் முடியாது. ஆற்காடுல மட்டும் தான் தர முடியும். ஆற்காடு, ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடுல லோ பட்ஜெட் சரவணன் மட்டும்தான் தர முடியும். கம்மியாக தர வைத்தும்பா சார். என்ன சார் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. என்ன சார் மற்றவங்க உதவி செய்யணும்னா அவ்வளோ ஆசை வந்தது பாரு. 250 வந்து விற்றுட்டு இவ்வளோ பண்ண ஆசை வந்தது பாரு. அடுத்தவங்களுக்கு செய்யணும்னாவே சரவணுக்கு ஒரு சந்தோஷம் தான், தனி சந்தோஷம். ஏன்னா நான் மட்டும் நல்லா, நீங்கள் நல்லா இருக்கணும், உங்களுக்கு சேர்த்து பண்ற. எத்தனை போ, பணத்தை கல்ல காட்ட பறிச்சு தர. நம்ம தாரக மந்திரம் என்னது? விலை கம்மியா தரேன். அடுத்து பாருங்க, 2012 மாடல், ரெண்டு ஓனரு, வர்ணா செம்மையா இருக்கும். ஃப்ரூட்டிக்கு வர்ணா அட்டகாசமா இருக்கும் சார். இன்னைக்கு 3,000 ரூபா, 3.75 விற்கிறாங்க சார். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 3 ரூபா கேட்குறாரு. ஒரு 2,75,000 சுகராக கேட்குறாங்க. கெட்ட வாங்க, முன்ன பண்ண பேசி தரேன் சார். டாப் மாடலு, 6 ஏர் பேக்கு, 1 இல்லை, 2 இல்லை, 3 இல்லை, 4 இல்லை, 6 ஏர் பேக் சார். டமால் டமால் டமால், 6 ஏர் பேக் சார். நச்சுன்னு இருக்கும். நான் என்னன்றேன், வாரத்துக்கு ஒரு வீடியோ போட்டால் கூட நச்சுன்னு போட்டோம் சார் வீடியோவை. 11 மணிக்கு ஒரு வீடியோ, 6 மணிக்கு ஒரு வீடியோ, டெய்லி அப்டேட் ஆக போகுது. தெருக்கி விட்ட போகிறேன், விட்ட போத்தில் வாங்க. 14 மாடலு, ஒரே ஓனரு. இந்த போடி பிஸ்டா எவ்வளோ? ஃபஸ்ட்டு 2,000 ரூபாய் சொன்னாங்க, அப்புறம் 2.25 ஆக்கினாங்க, அப்புறம் 2.10 சொன்னாங்க, இப்போ 2 ரூபாய்க்கு வந்துடுறாங்க. வெறும் 1,90,000 நான் தரேங்க. நீங்க எல்லாரும் இங்க வர்றீங்க, அத்துன்னு போ. 2010 மாடல், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,25,000 கேட்குறாங்க. 1,15,000 சுகுரா குத்தலாம். 2010 மாடல் சாண்ட்ரோ, 2029 paper current.
அடா அடா அடா, ஸ்விஃப்ட் டிசைரு செம்மையான வண்டி பாருங்க. 2010 மாடல், 11 ரிஜிஸ்டரு, 2,75,000 கேட்குறாங்க. கெட்ட வாங்க, ஒரு 2.65 சுகுராக குத்தலாம். Alloy wheel, AC, power steering, power window, central lock, செம்மையாக இருக்கு சார் வண்டி. சார் டீசல் வண்டி, விடிஐ விட்டுறாதீங்க. இது பாருங்க, i10 பாருங்க, அப்படியே மனசும் வெள்ளை, இந்த வண்டியும் வெள்ளை, அருமையான வண்டி பாருங்க. 2011 மாடல், ரெண்டு ஓனர், 2.25 ரூபா கேட்குறாங்க சார். கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்துறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 2008 மாடலு சார், 2006 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்டில் இருக்குது. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1 ரூபாய் கேட்குறாங்க, 90 ரூபாய்க்கு பண்ணலாம். எல்லாரும் பாப்பையா, இந்த வண்டி ஸ்கோடா பாப்பையா. எப்படியா? ஸ்கோடா பேப்பியா சூப்பராக சார் வண்டி. கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு 120 கிலோமீட்டர் ஓட்டு வந்தேன். அருமையான வண்டி சார். அதாவது 25 வரும் மைலேஜ். 2012 மாடல், ரெண்டு ஓனர், டீசல் வண்டி. சூப்பராக சார். இந்த வண்டி வச்சிருந்த மட்டும் அருமை பாரு சார். சஸ்பென்சரு, இன்ஜினு, நாலு டயரு, அலாய்வீல் எல்லாமே சார் வண்டி சார். ஏபிஎஸ், ஏர் பேக்கு. உண்மையிலே இந்த வண்டி ஓட்டுறதால நான் 3 நாளாக வீட்டுக்கு இட்டு வந்தேன். அவ்வளோ அருமையாக சார் வண்டி. நான் பெருமை சொல்ல, ஒருத்தர் வண்டி வைக்க சொல்ல, ஆஹா ஓஹோ சூப்பரு நல்லா இருக்குது அப்படி சொல்லிப்பாங்க. நான் இருக்கிறத சொல்லி கொடுப்பேன். அருமையான வண்டி, TN 70 local number வண்டி தான் சார். கவுல் பேனர் பிரியாத அருமையான வண்டி சார். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் கேட்குறாங்க சார். அவ்வளோ போகாதுன்னு 2.25 தான் சொல்லிக்கிறாங்க. அதையும் பணத்தை கண்ணில் காட்டுங்க, இன்னும் கூட குறைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. எப்போவுமே எனக்கு வந்து என் தாரங்க வந்தால் பணத்தை கண்ணில் காமிச்சா அது ஒரு வியாபாரம் தான். அடுத்து பாருங்கள், 2012 மாடலு பல்ஸு பாருங்கள். கஸ்டமர் 2,20,000 கேட்குறாங்க. 2,10,000க்கு சுகுராகத்தில் பணத்தை கண்ணில் காட்ட அதையும் குறைச்சி வாங்கி தந்துடுறேன். ஈகோ பாருங்க, 2016, 17 ரிஜிஸ்டர், ஒரே ஓனர். இன்னைக்கெல்லாம் மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 4 ரூபா, 3.75 ரூபா, 3.60, 3,40,000, 3.30 சொல்லிக்கிறாங்க. ஒரு 3 ரூபா, ஒரு 2,90,000 சுகுராகத்தில் 16ல யாரும் கொடுத்துருவாங்களா? எத்தனை போ சார். அடுத்து பாருங்க, டாடா சுமோ 2009 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இருக்குன்னா 1,65,000 கேட்குறாங்க சார். வண்டி உண்மையிலே 100க்கு 100 சார் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் நானே பண்ணித்தரேன், 5,000 நான் பண்ணித்தரேன். இந்த இண்டிகா பாருங்க, 2015 மாடலு, ஓனர் பார்த்தினாக்கா ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் TN 38 number. இன்னைக்கெல்லாம் 1.5 ரூபா, 1 லட்சத்து ரூபா, 1.5 ரூபாய் கிடையாது, 1.40 கிடையாது, 1,20,000 கிடையாது, 1.10ம் கிடையாது. வெறும் 1 ரூபாய்க்கு எவ்வளோக்கு? 95 ரூபாய்க்கு நான் தரேங்க. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வம் சார். வெறும் 95 ரூபாய்க்கு 15 மாடல் யாருன்னா கொடுத்துனா டாடா இண்டிகா டிடி இன்ஜினு டீசல் வண்டி சார். எத்துன்னு போ சார்.
அடுத்து பாருங்க, 2009 மாடல், 2030 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. தரப்போ ரேட்டு வந்து 2,50,000 கேட்டு 2.25 ரூபா கேட்குறாங்க. வண்டி 100க்கு 100 சார். சஸ்பென்சரி எல்லாமே நல்லா இருக்கும். வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த வண்டி பாருங்க, 2012 மாடல், ரெண்டு ஓனரு, வெரிட்டோ டீசல் வண்டி. 2.25 ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 2.10, ஒரு 2 ரூபா, ஒரு 1,95,000, ஒரு 1.90, ஒரு 1,85,000, ஒரு 1.80. எவ்வளோதான் கூத்தாய்வு அப்படின்னு கட்சியில் வெறும் 1,75,000 சொல்கிறேன். கெட்ட வாங்க, பணத்தை கண்ணு காட்டுங்க, தரேன். செம்மையான வண்டி சார். சார் 25 வரும் மைலேஜ், நல்லா இருக்கும், விட்டுறாதீங்க. வெறும் 1,75,000 நான் தர்றேங்க. எல்லாரும் இங்கே வரேங்க. Diesel petrol. நன்றி வணக்கம் சொல்ல மாட்டேன், பின்னால் வண்டி காட்டுவாங்க. அடுத்து பாருங்க, ஒரு டாடா ஜெஸ்ட் அருமையான வண்டி ஒரு போச்சு. இப்போ அடுத்து ஒரு டாடா ஜெஸ்ட் எடுத்து பாருங்க. சில வண்டிலாம் விட்டுறாதீங்க சார். 2016 17 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து 3.30 போச்சு. இவர் என்ன பண்ணாரு, எனக்கு பணம் அர்ஜென்ட்டுங்கன்னாரு. வெறும் 3,20,000 சொல்றாரு. சார் அவ்வளோ போவா சார், சார் 3.10 சார், அவ்வளோ போவாது சார், சார் 3 ரூபா சார் போவாது சார். வெறும் 2,90,000 கொடுங்க, பணத்தை கண்ணு காட்டுங்க. 16 17 ரிஜிஸ்டர் சூப்பராக சார் வண்டி, விட்டுறாதீங்க. எத்தனை போ சார், நல்லா இருப்பீங்க சார். பாருங்க, டாடா விங்கரு சரியான வண்டி பாரு. 12 மாடலு, ரெண்டு ஓனரு, 2027 பேப்பர் கரண்ட்டு. இந்த ஸ்கூல் ட்ரிப்புக்கெல்லாம் வந்து அருமையாக சார் வண்டி. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,65,000 கேட்குறாங்க. 1.55, 1,45,000 சுகுராக குத்துலாம் சார். அவ்வளோ அருமையாக இருக்கு வண்டி. பணத்தை கண்ணு காட்டுங்க, தூத்துறேன். ரெனால்டு லாட்ஜ் பாருங்க, 2015 16 ரிஜிஸ்டரு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 4.50 சொல்கிறாங்க. அப்புறம் 4.25 வந்தாங்க, அப்புறம் 4 ரூபாய்க்கு வந்துட்டாங்க சார். 7 பேர் போகிற வண்டி சார். மாமா, மச்சா, சித்தப்பா, பெரியப்பா, ஓய, நாத்தனாரு எல்லாரும் தூக்கி போட்டு போகலாம் சார் ஒரு டூருக்கு. நீ என்ன இருந்தாலும் பக்கத்தில் மனைவி பசங்க யார் இருந்தாலும் மச்சாத்தி தூக்கி போட்டு ஓரமாக காஞ்சி பாருங்க. ரைட் சைடில் மாமா, லெஃப்ட் சைடில் மச்சாத்தியோட என்ன வேகம் போகுது வண்டி, செம்ம சர்றன்னு போக முடியும். அந்த மாதிரி நச்சுன்னு விட்டுறாதீங்க. அருமையான வண்டி, 25 வரும், செம மைலேஜ். கீரு போட்டுனே ஓட்டி போகலாம் அழகாக. மச்சாத்தி பக்கத்தில் வச்சுன்னு ஃபஸ்ட்டு கீர் போட்டு ஓட்டின்னு போயினே அவ்வளோ அருமையாக இருக்கும் வண்டி, விட்டுறாதீங்க. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3,90,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, அதுலேயும் குறைச்சி வாங்கி தரேன். 10 பேர் போகிற வண்டி நச்சிருக்கோம். டவேரா பாருங்க, சரியான வண்டி சார். 2008 9 ரிஜிஸ்டர், 2028 பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தோன்னா எவ்வளோக்கே? 2000 ரூபாயா, 2.25, 2.10, 2 ரூபாயா, எவ்வளோ? வெறும் 1,90,000 நான் தர்றேங்க. எல்லாரும் இங்கே வரீங்க. வெறும் 1.90க்கு டவேரா 10 பேர் போகிற வண்டி, டீசல் எடுத்துங்க.
சாண்ட்ரோ பாருங்க, அருமையான வண்டி. 2006 மாடலு, 2027 பேப்பர் கரண்ட்டு, சூப்பராக இருக்கும். எவ்வளோ? 70 70 70 70 இல்லை, வெறும் 65 ரூபாய் இந்த வண்டியை தர்றேங்க. 2006 மாடலு, 2027 பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,25,000 கேட்குறாங்க. ஒரு 1.10, ஒரு 1 ரூபாய்க்கு ஃபைனலாக கேட்குறாங்க. வாங்க, ஒரு 95 ரூபாய் கொடுத்துடலாம், குறைச்சிட மாட்டாங்க. நல்லா இருக்க வண்டி, சூப்பராக சார் வண்டி. அதே மாதிரி பாருங்கள், இந்த ஓம்னி பாருங்கள், 2005 மாடலு, 2025 பேப்பர் கரண்ட்டு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 75,000 கேட்டு 70 ரூபாய் கேட்குறாங்க. 65 ரூபாய் சுக்குராக கொடுத்துடலாம். சும்மா பிஸ்கெட் வியாபாரம் பண்ணுறதெல்லாம் சூப்பராக வண்டி, விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் வீடியோ லைவ் வரும். தயவுசெய்து வீடியோ பார்த்துட்டு லைக் போட்டு போங்க. வீடியோ பார்க்கும்போது லைக் போடுங்க. கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் லைக்காக இருக்கணும். ஏன்னா நீங்கள் போகிற ஒரு லைக்கை வந்துன்னா அந்த முதியோர்கள் பாவம் வயசானவங்களுக்கு போய் சேரும். அந்த காசுலாம் நான் எடுத்து எனக்குன்னு யூஸ் பண்ணிக்கிறது இல்லை, எல்லாருக்கும் அந்த காசு மொத்தம் முதியோர்கள் யூஸ் பண்ணுறோம். நம்மளும் நம்மளாக முடிஞ்ச உதவிகளும் சார். அதாவது பிறந்து வரும்போது நம்ம எதுவும் எடுத்துன்னு வர போகிறதில்ல, போகும்போது எடுத்துன்னு போக போகிறது சார். இருக்கிற காசை 4 பேர் சந்தோஷமாக கொடுத்துட்டு நம்மளும் கொஞ்சம் சந்தோஷம் வாழ்ந்துட்டு போவோம் சார். அதான் சார், நல்லா இருப்போம் சார். எனக்கு என்ன தெரியல, இவ்வளோ வண்டி விற்கிறது ஒரே காரணம். என்னை கேட்பாங்க நிறைய பேர், சரவணா இவ்வளோ வண்டி விற்கிறியா சரவணா, உன்னால் மட்டும் எப்படி சரவணான்னு. நம்ம என்னன்னாக்கா நம்ம கஸ்டமர் டு கஸ்டமர் வியாபாரம் பண்ணுறோம், விலை கம்மியாக கொடுத்துட்டு போகிறோம் நம்ம. அதேமாதிரி இருக்கிற தண்ணி போகணும். சும்மா வந்து இது கொடுத்துட்டு 50,000 நல்லா ஒன்று புரிஞ்சு சார். ஒரு வண்டி வச்சிருந்து ஒரு மாதம்லாம் வச்சுக்கலாம், 20,000 25,000 50,000 கிடைக்கும் தான். நம்ம அப்படி கிடையாது, கஸ்டமர் டு கஸ்டமராக ஒரு வண்டியில் 3,000 கிடைக்கிது சார். 30 வண்டி விற்றுருங்க, 60,000 போதும் சார். நம்ம என்னதான் உடம்பு புள்ள என்ன தடின மண் உருந்து பாரு, ஒட்டுற மண்ணு தான் சார் ஒட்டும். எனக்கு அந்த 30,000 பெருசு கிடையாது, 30 நாளும் பெருசு கிடையாது. அந்த 30 பேர் 30 பேர் சொல்லுவாங்க பாரு, அதுதான் சார் பெருசு. 60 பேர் வரணும் வந்து எடுத்து போனோம். 250 வண்டி விற்று காட்டுவேன், என்னால் முடியும், விற்று காட்டுறேன். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் பெட்ரோல். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க சார். பெத்த தாய் தப்புன்னு விட்டுறாதீங்க. அம்மா அப்பாவை பத்திரமா பார்த்துங்க, நல்லா இருப்போம். இன்னொன்று சொல்கிறேன் பாருங்க, டூரு கீரு ஒன்று இட்டு போவோம் சார். அம்மா அப்பாவை விட்டுரு, அக்கா தங்கச்சி அம்மா அப்பாவை எல்லாம் பெரிய பெரிய வண்டி எடுத்து சின்ன வண்டி எடுத்து போங்க. கும்பலாக போயிட்டு கும்பலாக வாங்க. அம்மா அப்பா மட்டும் தேசி விட்டுறாதீங்க சார்.
வர முடியல, அவங்க சாப்பிட்டு வாங்கிக்கணும்.
சப்போஸ் வர முடியலனா கூட, சப்போஸ் உங்கள் ஃபேமிலியோடு போனால் கூட அம்மா கிட்ட ஒரு வார்த்தை முடியும், ஏந்துக்க முடியல அம்மா போயிட்டு வரமான்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போங்க. சந்தோஷம் வார்த்தை அனுப்புவாங்க சார். நம்மளை கெடுக்காத ஒரே தெய்வம் யாருன்னா அம்மா அப்பா மட்டும்தான் சார். நம்மளை கெடுக்காத நல்லா இருன்னு சொல்கிற ஒரே தெய்வம் யாரானா அம்மா அப்பா மட்டும் சார். நான் ஒரு ஒரு வீடியோவில் சொல்லுவேன், அம்மா அப்பா முட்டுறாதீங்க. அதாவது ஒரு அம்மா கண்ணு விட்டு அழுதே போச்சு, இந்த பெத்த பிள்ளைங்களுக்கு சோறு போடாத எடுத்து ஜெயிலில் போடுன்னு சொல்லியே சொல்லிச்சு அந்த அம்மா. ஆனால் சார், ஏன்னா உனக்கு இருக்கிற நிலமை அவங்களுக்கு அந்த நிலமை தான். உனக்கு பின்னால் நடக்கும் அந்த ஏன்னா அவங்களுக்கு இப்போ 65 வயசு ஆச்சு, உனக்கு 70 வயசுல போகுது, அதான் நடக்கும். நம்ம என்ன செய்கிற கர்ம வேணாம், நீ என்ன செய்கிற அது நல்லதை பேசிப்பார், நல்லது நடக்கும். கெட்டதை பேசிப்பார், கெட்டது நடக்கும். இன்னைக்கு நல்லது பேசிப்பார், நல்லா இருப்போம். இன்னொன்று சொல்கிறேன் சார், இருக்குது என்னடா கவலையாகுது, ரொம்ப கஷ்டமாகுது, என்னடா பண்ணுறது நான் நினைக்காது. நினைக்காது. இன்னைக்கு நான் நடக்குது சந்தோஷமாக நடந்துட்டு போயினாரு. நடந்து நடந்தா தீரும். சந்தோஷமாக இருந்துட்டு போயினாரு. இன்றைக்கி என்ன நடக்குதோ அதை சந்தோஷமாக ஏற்றுன்னு போங்க, விட்டுறாதீங்க. எண்ணம் போல் வாழ்க்கை சார். உங்கள் பசங்களுக்கும் கற்றுக் கொடுங்க. போதும், நல்ல மாரியே வாழ்ந்துட்டோம், ரொம்ப இது பண்ணாது, எதிர்பார்க்காதீங்க. ஆண்டவன் குத்தானுச்சுன்னு வாழ்ந்துருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுந்தா இந்த வீடியோ லைவாக வரும். நம்ம இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன். யார் கேட்டாலும் சொல்லுவாங்க சார், யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. விட்டுறாதீங்க. ஒரு ஒரு லைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 2000 லைக் இருக்கணும். கமெண்ட்ஸ் மட்டும் ஒரு 1000 கமெண்ட்ஸ் இருந்தால் தான் அந்த காசுங்கெல்லாம் வரும். நீங்கள் தான் போடணும். நன்றி, வணக்கம் சார். பாருங்கள், நம்ம கடையை ஒன்று முன்னுக்கு ஒன்று பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், முடியல சார். எவ்வளோ சார் நம்ம பண்ணுறது, எவ்வளோ துட்டு சார், செம்ம துட்டு சார், நம்ம முடியவே இல்லை. கட்சியில் என் வண்டியே விற்றே விற்றுட்டேன். நான் ஆசையாக வச்சிருந்த 800 என் பையன் கண்ணீர் அரி அழுதி அழுத்துட்டான், அப்பா என்னப்பான்னு சொல்லிட்டு. உரா நைனா சம்பாதிச்சலாம், நம்ம கடை சம்பாதிச்சா தானே. ஏன்னா இந்த மழையிலையும் வெயிலையும் கஷ்டப்படுறது ரொம்ப ஜனங்க வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? தங்கத்துக்கோசமே என்ன பண்ண ஊற்றி சம்பாதிச்சலாம் விட்றான்னு சொல்லிட்டு சந்தோஷம் குத்தாம சேர்த்து மாட்டோம்னு சொல்லிட்டு நல்லா இருப்போம் சார். ஒன்றும் இல்லை சார், நம்மளுக்கு எப்போன்னா ஒன்று கடை முன்ன பின்ன ஆயிடணும், நல்லா ஒன்றும் எவ்வளோ போராடுறோம், முடியல சார் நம்மளால். துட்டு போட்டால் இசுன்னு போயினே இருக்குது சார். சார் ஒரு சின்ன ஒரு இது சார், தயவுசெய்து சொல்கிறேன், துட்டுன்னு போயிட்டு சொந்தக்காரர்கிட்ட துட்டு கேட்டுறாதீங்க. அதேமாதிரி பணக்காரங்கிட்ட போய் துட்டு கேட்டுறாதீங்க. பணக்காரன் துட்டு கேட்டால் என்ன சொல்லுவான், அடடே இதுக்கு தான் நம்மக்கிட்ட பார்க்க நான் அவன் நினைப்பான். உனக்கு கீழே இருக்கிறவன்கிட்ட பணம் கட்டு கேட்டுப்பார், கடனை கேட்டுப்பார், குத்துருவான். அதேமாதிரி என்ன பண்ணுவாங்க, இதுக்குன்னே தொழிலாக வட்டி கொடுறான் பாரு, அவனுக்கு கேட்டு கேட்டு கையெழுத்து கூட்டு வாங்கிட்டு அவனுக்கு கட்டிடலாம். சொந்தக்காரங்கிட்டையும் போய் அதே மாதிரிட்டு பணக்காரன் இருக்கப்பட்டவன்கிட்ட போய் கேட்டுறாது, அதுதானே என்கிட்ட பார்க்கணியான்னு கேட்பான். பணம் சார், கடன் ஒரு அனுபவத்தை சொல்கிறேன் நான், உஷாராக வாழ்ந்துங்க. என் அனுபவத்தில் சொல்கிறேன் சார், நான் படிப்பறிவு ஏழாவது தான் படிச்சிருக்கிறேன், ஆனால் நிறைய அனுபவம். அதான் சொல்கிறேன், ஒரு ஒரு விஷயத்த சொல்கிறேன், நம்ம உஷாராக வாழ்க்கறது சார். எவனையும் நம்பாத, எவனையும் நம்பாத, எல்லாம் ஏமாத்துற உலகம் காலம் இன்னைக்கு. நல்லா இருந்தா ஓஹோன்னு வாழ்த்துவாங்க, நீ செயின் போட்டும் போ, சட்டு போட்டும் போ, நல்லா கார் எடுத்து அடா எங்கேயோ போயிட்டோம்பா அப்படின்னுவாங்க. ஆச்சா? ஆனால் நல்லது செய்து பாரு, நாலு பேர் உதவி பண்ண, அவன் கோமாளி, எப்படியா அவன் கோமாளி அப்படி ஏகாதமாக பார்க்க இந்த உலகம். அதனால் உஷாராக பார்த்து நாலு பேர் மதிப்பாக வாழ்ந்துட்டு போ சார், நல்லா இருக்கு சார். அதே மாதிரியே எந்த இந்த இடம் ஓணும், இந்த வீடு ஓணுன்னா பர்ரு பர்ரு பர்ருன்னு பீராயுவாங்க. வேணே வேணாம், நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்கிறதுக்கு ஒரு இடம், தேவையான சொத்து, அது போதும் சார். நிம்மதியாக வாழ்ந்துட்டு போகலாம் சார், நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார்.